Welcome back to Kairali Ulakkam. நான் செய்கிறது என்ன அப்படின்னா ஒரு சிக்கன் கட்லெட்டு. அதுக்கு வந்து ஒரு பெரிய கனமான வடசட்டி எடுத்து அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வணக்கணும். அதுக்கப்புறமேலு பெரிய வெங்காயம் கூட போட்டு நல்லா வணக்கிட்டு அதில் இப்போ நான் போடுறது வந்து சிக்கனை வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சதை மிக்சியில் க்ரஷ் பண்ணிவிட்டு உதிரி உதிரியாக இதில் சேர்த்தணும். இந்த உதிரி உதிரியாக சேர்த்ததை வந்து நம்ம இதில் வந்து ஒரு வணக்கு வணக்கணும். லைட்டாக கொஞ்சம் வணக்கிட்டு அதில் வந்து கரம் மசாலா நல்லா சேர்த்தணும். இதுக்கு காரம் தரது பச்சை மிளகாவும் இதில் சேர்த்துற கரம் மசாலா சேர்த்துற குருமிளகு பொடியும் தான் இதுக்கு காரம். உப்புக்கு உப்பு சேர்த்தணும். அப்புறம் வேற என்ன, அப்புறம் பொடி பண்ண கிழங்க வந்து தனியாக வேக வச்சு தோல் உரித்து ம ஸ்மாஷ் பண்ணி இதில் வந்து சேர்த்தணும். அப்புறம் உப்பெல்லாம் போட்டு இதை நல்லா ஒரு டோ ஆக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் எல்லாத்தையும் ஒன்றா. இந்த பெரிய வடை சட்டியாக இருக்கிறதுனால நல்லா கிளறி நல்லா ஒரு டோ ஆக்கிட்டு அப்புறம் இதை வந்து நம்ம நல்லா கையெல்லாம் கழுவிட்டு ஒரு சின்ன பால் மாதிரி எடுத்து அதை நல்லா நமக்கு என்ன ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்பில் எடுத்துக்கலாம். ஒரு ரவுண்டு வேணும்னா ரவுண்டு, ஓவல் வேணும்னா ஓவல் ஷேப்புக்கு நம்ம அதை வந்து கையிலேயே இது பண்ணிவிட்டு, நான் வந்து ஓவல் ஷேப்பில் செய்கிறேன். ஏன்னா இங்கே ட்ரெடிஷ்னல் வந்து ஓவல் ஷேப்பு, அது நம்ம மனசில் அப்படியே பதிஞ்சிருக்கும்ல. அப்புறம் முட்டையை வந்து பீட் பண்ணிவிட்டு அந்த முட்டையில் தோச்சு ரஸ்கை வந்து பொடி பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லாட்டி ப்ரெட்டை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு அதில் வந்து அதை அப்ளை பண்ணிவிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி அதை தோச்சு ரெடி பண்ணிவிட்டு இவ்வளோ கட்லெட் கிடச்சிது. எவ்வளோ டெலிஷியஸான ஒரு ஃபுட்டு, ஹெல்த்தி ஃபுட்டு. வேலைக்கு போகிற லேடிஸாக இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் சிக்கனை வாங்கி மட்டனை வாங்கி செஞ்சு வச்சிட்டோம்னா ரொம்ப வசதியாக இருக்கும். ஒர்க்கு ஈஸியாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்காக எடுக்கலாம், லஞ்சுக்கு எடுத்துக்கலாம், சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கும் இது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், எண்ணெயில் பொரித்து வறுத்து எடுத்தால் போதும். இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபுட்டு. எல்லா கல்யாணங்களுக்கும் இறந்தவங்களோட ஃபங்க்ஷன்ஸுக்கு செய்வாங்கள்ல, நாற்பதாவது நாள் பதினாறாவது நாள் அந்த மாதிரி நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் இந்த நான்வெஜ் ஐட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லை, இது அரை கிலோ கிழங்கு அரை கிலோ சிக்கன் இருந்தாலும் போதும். இல்லாட்டி சிக்கன் கால் கிலோ இருந்து கிழங்கு அரை கிலோ கூட போடலாம். எல்லாமே நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப தான். அவரவர் இஷ்டம் போல் இதை கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். ஏன்னா நமக்கு குவான்டிட்டி ஜாஸ்தி வேணும்னா கிழங்கு கூட போட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம். வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து இது என்ன பண்ணலாம் அப்படின்னா பன்னீரில் செய்யலாம், வாழைப்பூவில் செய்யலாம், கீரையில் செய்யலாம், கேபேஜில் செய்யலாம். எந்த காய்கறியில் வேணாலும் பொடி பொடியாக அரிஞ்சிட்டு இது இந்த ஒரு நல்ல ஸ்நாக்கை வந்து நான்வெஜ் பிரியர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.